வணக்கம் நண்பர்களே, ராவணன் சேனலிலிருந்து உங்கள் சுரேஷ். சுடலை வைரவர் பிறந்த கதையை கேட்போம். உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் எந்த உயிருக்கு எவ்வளவு என தெரிந்து அறிந்து உணவளிப்பது ஈசனாகிய சிவனின் பணிகளில் ஒன்று. அவ்வாறே அன்று பார்வதி தேவியிடம் ஈசன், நான் பூலோகம் சென்று அனைத்து உயிர்களுக்கும் அவைகளின் பிறப்பயனின்படியான கணக்குப்படி உணவளித்து வருகிறேன் என கூறி பூலோகம் சென்றார். பூலோகத்தில் ஈசன் எறும்பு முதல் யானை வரையிலான உருவாகும் திசு முதல் வயிற்றிலிருக்கும் சிசு வரையிலான எவற்றிற்கும் குறைவில்லாது படியளக்கும் போது அங்கே கைலாயத்தில் இருக்கும் அம்மை பார்வதியாளுக்கு ஒரு சந்தேகம் சிவன் மீது வந்தது. தினமும் ஈசன் படியளக்கப் போகிறேன் என்று சொல்கிறாரே, அது எவ்வாறு எவருக்கும் தவறாது எப்படி படியளக்க முடியும் என்று ஈசன் பணி மீது தேவியின் மனதில் சந்தேகம் வந்தது. எனவே இதை சோதித்து அறிய நினைத்தாள் அம்மை உமையவள். உடனே தேவலோக தேவ கச்சரிகளை அழைத்து, தேவி, நீங்கள் சென்று ஒரு கஞ்சுராங்கம்பில் கடையப்பட்ட சிறு குமிழியொன்றை செய்து வாருங்கள் என்றார். அவர்களும் மூடியினால் காற்றுக்கூட புக முடியாத அளவில் துல்லியமான ஒரு கஞ்சிராங்குமிழியை உருவாக்கி அம்மையிடம் அளித்தனர். உடனே தேவி பூலோகத்தில் இருந்து ஒரு சிட்டெரும்பு ஒன்றை பிடித்து சிமிலிக்குள் அடைத்து அதை தனது சேலை முடிப்பில் முடிந்து வைத்தாள். சிறிது நேரம் சென்றதும் ஈசன் அனைத்து உயிர்களுக்கும் படியளந்து மீண்டும் கைலாயம் வந்தார். இறைவனுக்கு அவர் வந்ததும் செய்ய வேண்டிய பணிவிடைகளை செய்து தேவி இறைவனிடம், நீங்கள் எவ்வாறு அனைத்து உயிர்களுக்கும் படியளந்தீர்கள்? ஒரு உயிர் கூட விடுபட்டிருக்காதா என்று ஈசனிடம் வினவ, அதற்கு ஈசன், ஒவ்வொரு உயிருக்கும் அந்த உயிர் அதன் முற்பிறவியில் செய்த நல்ல கெட்ட காரியங்களின் கணக்குப்படி இந்த பிறவி வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த பிறப்பின் பலன்படி ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு நாளும் எவையெவை வழங்கப்பட வேண்டும் என கணிக்கப்பட்டு வழங்கப்படும். இந்த கணக்கீட்டில் உணவும் அடங்குவதால் அதில் தவறு நேரக்கூடாது என்று நானே நேரில் சென்று என் கவனத்தில் வைத்து அளித்து வருவேன். எனவே தவறே தவறாது என்றார். உடனே தேவி உமையாள் ஈசனிடம், ஈசனே, நீங்கள் பூலோகம் சென்ற பிறகு என்னிடம் ஒரு உயிர் அகப்பட்டு கொண்டது. அது ஒருவேளை உணவின்றி உங்களை நம்பி உயிரை கூட விட்டிருக்கலாம் என்று கூறிக்கொண்டே முடிப்பை பிரித்து சிமிலியை திறந்து பார்க்க அதிர்ந்து போனாள்.
அங்கே அந்த சிற்றெரும்பின் வாயில் ஒரு தினை அரிசியை கவ்விக்கொண்டு குமிழிக்குள் சுற்றி சுற்றி வந்தது. அதனோடு இன்னொரு சிற்றெரும்பும் துணைக்கு இருந்தது. உடனே தேவி இறைவனிடம் காலில் விழுந்து, ஈசனே, தங்களின் பெருமைகளை நானே மறந்து அறியாது தெரியாது மாபெரும் தவறை செய்துவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று நடுநடுங்கினாள். அம்மை ஈசனிடம் மன்னிப்பு கேட்க ஈசனே கண்களை சிவந்தது. கடும் கோபம் கொண்டு அம்மை உமையவளுக்கு ஒரு சாபத்தை உதிர்த்தார். அந்த சாபம் என்னவெனில், கணவனை சோதித்தால் காட்டுப் பேச்சியாக போகக் கடவாய், மன்னனை சோதித்தால் மயான பேச்சியாக போகக் கடவாய், பேயாய் பிறந்தாலும் போதாது, நீ சுடுகாட்டு பேயாக போக வேண்டும். பேச்சு என்று சொன்னால் தமிழில் பேய் என்று அர்த்தம். இப்படியாக பலவித சாபங்களை கொடுத்து சுவாமிகளிடமிருந்து அம்மை அழுது புலம்பியவாறே, ஈசனே, இந்த அகோரமான சாபம் எனக்கு எப்போது தீரும் என்று கேட்டாள். அதற்கு ஈசன், நீ பேச்சியாக மயானத்தில் நின்று என்னை நினைத்து மாபெரும் தவம் ஒன்று செய்தால் நான் அங்கு ஒரு ஆண் குழந்தையாக நான் அவதாரம் செய்வேன். நீ அந்த குழந்தையை கையால் தொட்டதும் உன் சாபம் தீரும் என்றார். ஈசனின் கோபத்தினால் சாபம் பெற்று பூலோகம் வந்த அம்மை உமையவள் பூலோகத்தில் தில்லைவனக் காடாகிய மயான பூமியில் ஐம்புலன்களையும் அடக்கி அம்மாள் பேச்சியாக ஒரு மாபெரும் தவத்தை செய்தார். அப்படியே அம்மையின் தவத்தில் மனம் இறங்கிய ஈசன் அங்கு பேச்சியான தேவிக்கு காட்சி கொடுத்தார். அப்படியே அம்மையிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் என்றார். அதற்கு அம்மை, ஈசனே, நான் கணவன் உடன் சேராது ஒரு கைக்குழந்தை வேண்டும் என்றார். உடனே ஈசன், பெண்ணே, இந்த தில்லைவனக் காடாகிய மயான பூமியில் சிதையில் பிணங்கள் கொடுஞ்சுடராக எரிந்து கொண்டிருக்கும் போது அந்த சுடரின் அருகாமையில் வந்து கண்களை மூடி முந்தானையின் சேலையை ஏந்தி என்னை நினைத்து நின்றால் ஒரு ஆண் குழந்தை அவதாரம் என்றார். அப்படியே பேச்சியாக அம்மை தவமிருக்க மயானத்தில் பிணங்கள் எரிந்து வரும் சுடலையிலிருந்து சிவனின் திருவருளால் அம்மாவின் முந்தானையில் சுடலை முத்துக்கள் வந்து விழுந்தன. அம்மா அவற்றை கூட்டி அள்ளி அது ஒரு சதை பிண்டமாக உருவெடுத்து அந்த பிண்டத்திற்கு உயிர் உள்ளது, ஆனால் அதற்கு எந்த உறுப்புகளும் இல்லை. உடனே அம்மை இறைவனை நினைத்து அழுது புலம்பி, ஈசனே, பிள்ளை வரம் கேட்ட எனக்கு ஒரு முண்டத்தை தந்து விட்டீரே, நான் என்ன செய்வேன் என்று முறையிட ஈசனின் திருவருளினால் அந்த பிண்டம் அழகான ஒரு ஆண் குழந்தை வடிவம் பெற அம்மை மகிழ்ந்தாள். சுடரில் இருந்து உருவானதால் அந்த குழந்தைக்கு சுடலை என்று பெயரிட்டாள். சுடலை குழந்தையாக இருக்க அந்த குழந்தையின் அழகான ஏறு நெற்றிகள், கூர் உருவத்துடனும் இருண்ட கண்கள், சிவந்த முகம், பவளம் போல் நிறத்துடன் மாபெரும் அழகு இருந்தது. உடனே அம்மை குழந்தையை முத்தமிட்டு நெஞ்சோடு அணைத்து கொண்டு மயான பூமியில் வைத்தே சுடலைக்கு அமுதமூட்டி குழந்தையுடன் கைலாயம் வந்தாள் அம்மை உமையவள். கைலாயம் வந்த மயான குழந்தை சுடலை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வேகமாக வளர்ந்து வருகிறது. நாட்கள் செல்கிறது. அப்படியே ஒரு நாள் குழந்தைக்கு அமுதூட்டி தொட்டிலில் தூங்க வைத்துவிட்டு பார்வதி அரனுடைய பதிக்கு சென்று விட்டாள். அப்போது நடுஜாமம் 12 மணி. அந்த நேரத்தில் தொட்டிலிருந்த திரு குழந்தை ஒரு விதமான வாசம் தென்பட்டது. அது பிணம் எரியும் வாடை. உடனே சுடலை நினைக்கிறார், அந்த அம்மா நமக்கு அமுது ஊட்டி நேரமாகிவிட்டது, நமக்கு பசிக்கிறது, இனிமேல் இந்த அம்மா ஊட்டும் அமுதம் நமக்கு போதாது, தனது வயிறு இந்த வாடை வரும் பிணங்களை தின்றால் நிறையும் என்று எண்ணி எவருக்கும் தெரியாது வடக்கு வாசல் வழியாக தில்லைவனக் காடாகிய மயான பூமிக்குள் சென்றார். அங்கே ஏகப்பட்ட பிணங்கள் எரு அடுக்கி எரிந்து கொண்டிருக்க அவற்றை பார்த்த சுடலை வெந்து கொண்டிருந்த பிணங்களின் வலது சுற்றில் இடமாக வந்து எவ்வளவு வேண்டுமோ அவ்வளவு பிணங்களை தின்று இருந்த பேய்களுக்கும் விருந்தளித்து பேயோடு பேயாக பேச்சு மகன் சுடலை நடனமாடினார். நேரமானது. அப்படியே கைலாயம் வந்து தொட்டிலில் குழந்தையாக படுத்துக்கொண்ட சுடலை அத்துடன் நில்லாது வயிறு பசிப்பது போல கூவா கூவா என்று அழுதார். சுடலை குழந்தை அழுவது கேட்டு ஓடி வந்த பார்வதி அம்மாள் அப்படியே குழந்தையை அள்ளி அணைக்க குழந்தையின் வாயில் ரத்தம் வடிய பிணவாடையும் வீச பார்த்தாள் பார்வதி.
ஐயோ என்று அலறி குழந்தையை வீசி எறிந்தாள். ஈசனே, இது என்ன சோதனை? குழந்தை வரம் கேட்ட எனக்கு பிணந்தின்னும் பேயை குழந்தையாக தந்து விட்டீரே என்று அழுதாள். உடனே வந்தார் பரமசிவன். உட்காரணம் இல்லாது எவையும் எவையையும் நடத்த மாட்டார் ஈசன். எனிலும் காரணத்தை வெளிக்காட்டாது அம்மையை பார்த்து சிவன், ஆம் தேவி, இவன் பிணம் தின்றதால் சைவமான என்னுடைய கைலாயத்தில் ஆக மாட்டான். இவனை பூலோகத்திற்கு அனுப்பிவிடுகிறேன் என்று கூறி சுடலையை அழைத்தார். சிவன் அழைத்ததும் வந்தார் சுடலை. மகனே, சுடலை உடல் எரியும் மயான சுடலிருந்து அவதாரமானதால் அந்த சுடலையாண்டியும் நீதானப்பா. மயானத்தில் மாய உருவெடுத்தால் மாயாண்டி சுடலையும் நீயே. பேய்களுக்கு அதிகாரி நீ, வேறு பெற்ற மாசுடலையும் நீ என்று கூறி, மகனே, நீ பூலோகம் செல், அங்கு உனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது என்றார். அதற்கு சுடலை, பகவானே, என்னை அவதரித்த நீங்களே, என் பூலோகம் என்ன, உங்களின் மனம் படியே நான் செல்கிறேன். ஆனால் அப்பனே, அங்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அங்கு உணவுக்கு என்ன செய்வேன்? இப்படியே போனால் என்னை யார் மதிப்பார்கள்? பூலோகத்தில் எங்கு இருப்பது என ஈசனிடம் கேட்க, அதற்கு ஈசன், மகனே, என் ஒரு கனி அசைவிற்கும் காரணம் உண்டு. நீ அங்கு சென்றதுமே நான் உன்னை நடத்துவேன். பூலோக இடுகாட்டில் சிதைகளில் உனக்கு உணவு கிடைக்கும். அதுபோக மனிதர்கள் உனக்கு வில்லோடு முரசோடும் வீரகண்டன் கொட்டோடு ஊட்டு போட்டு கோடை கொடுப்பார்கள். நீ போகலாம் என்று சொல்ல சுடலையோ ஈசனை பார்த்து, பகவானே, அதோடு ஊட்டும் பூசைகள் இந்த கைலாயத்திலே எனக்கு போட்டுத் தாருங்கள். அப்போதுதான் நான் பூலோகத்திலும் சென்று இதுபோல கேட்க முடியும் என்று சொல்ல, படைப்பின் குணமறிந்து கொடுப்பதை கொடுத்து இடத்தை மாற்ற நினைத்தார் சிவன். நித்திய சைவமான ஸ்ரீ கைலாயத்தில் அனைத்து தேவதைகளையும் அதிர்ச்சியில் நிற்க, சுடலைக்கான ஈசனே நின்று கைலாய வாசலில் பலவிதமான பலிகளானது பரன் பரனாக ஆடும், எருமை பன்றி என பலவிதமான உயிர்களுடன் நினைத்திருக்கும். அவற்றை உண்ட சுடலையே மீண்டும் ஈசனை பார்த்து, அப்பனே, எனக்கு தகுந்த வரங்களை கொடு, நான் சொல்கிறேன் என்று சொல்ல, உடனே ஈசன் சில வரங்களை கொடுத்தார். அவைகளானவ: மகனே, உனக்கு ஓம் பேய்களை எல்லாம் தடி கொண்டு விரட்ட வரம்.
நீ மயான சாம்பலை கையில் எடுத்தால் தீராத வினைகளும் நோய் நொடிகளும் தீர்ந்தொழிந்தும் என்றார். அதற்கு சுடலையோ, நல்லவை மட்டும் செய்தால் போதாது அப்பனே, கெட்டவர்களுக்கும் கேடு செய்ய வேண்டும். நல்லவர்கள் என்னை அறியாவிட்டாலும் எனக்கு பணிவிடை செய்யாவிட்டாலும் நான் நல்லது செய்வேன். ஆனால் கெட்டவர்கள் மற்றும் துஷ்டர்கள் என காலடி பணிந்தால் நான் கருவறுப்பேன். அதற்கு வரம் தாருங்கள் என்று கேட்க ஈசனே கேள் தருகிறேன் என்றார். உடனே சுடலை, அப்பனே, நான் இருந்த இடத்திலே இருந்து கொண்டு இருப்பேன். நேரம் தப்பிய வேளையிலே என் சட்டத்திற்கும் விரோதமானவர்களோ என்னை நம்பும் நல்ல குணவானுக்கு தீங்கு செய்பவனோ மற்றும் துரோகிகளோ வாலிகளையும் சூலிகளையும் வஞ்சி கொண்டு குத்தம் வர 3 மாத சூலிகளை முட்டை போல நேரிக்க வரம் நிறைய வயிறாய் வருபவர்களை குறை வயிறாய் அனுப்பும் வரம் என பலவகையான துஷ்டத்தனமான வரங்களை கேட்க ஈசன் அனைத்தையும் கொடுத்தார். நாதனாம் ஈசனிடமிருந்து அனைத்து வரங்களையும் பெற்ற சுவாமி வீரவேசமும் விகாரமான சொர்வத்தோடு கைலாயம் தெற்கு கோட்டை வாசல் வழியாக பூலோகத்தில் இறங்கி வந்தார் சுடலை வைரவர். அன்பர்களே, இதுதான் சுடலை வைரவர் பிறந்த கதை. இந்த வீடியோ.